என்னப்பா எல்லாம் குடும்பமாக கிளம்பியாச்சு? நான் ஆத்தங்கரைக்கு போய் துணியை துவைச்சு போட்டு வரலான்தாக்கா. துணி ஊர் பட்டது சேர்ந்து போச்சு. அதுவும் இல்லாமல் ஊருக்கு போயிட்டு வந்த துணியெல்லாம் அன்னைக்கே துவைக்கவே இல்லையா, அதான் மொத்தமாக வீட்டில் வச்சு துவைச்சோம்னா தண்ணி எடுத்து மாளாது. அதான் ஆத்தங்கரைக்கு போயிடுவோன்ட்டு கிளம்பிட்டோம். அப்படியா, சரி சரி. நீங்கள் வரலையா ஆத்தங்கரைக்கு? நீ நம்ம வீட்டில் என்ன 10 பேராக இருக்கோம், இருக்கிறது 3 பேர். அதுவும் இல்லாமல் இந்த பையன் வேற என்னை வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் இருக்கணும்னு சொல்லிவிட்டானா. அதனால எங்கிட்ட நம்ம வேலைக்கு போகிறோம், வீட்டில் இருக்க நேரத்துலையாவது ஏதாவது வேலை வெட்டி பார்க்கறது இல்ல. அதனால அன்னன்னைக்கு போடுறது அன்னன்னைக்கு காலை குளிச்சுப்புட்டு கசக்கி போட்டுடுறது. சரிங்கக்கா. என்ன அண்ணனை காணும்? அவர் எங்கிட்டு போறாரோ வாராரோ? ஏன் அண்ணனுக்கு இன்னைக்கு வேலை இல்லையா? இல்லைம்மா, இன்னைக்கு என்னத்த போய் வேலைக்கு போறாரு. அதான் பையன் தலையெடுத்ததுக்கு அப்புறம் தினமும் வேலைக்கு போகிறது இல்லைல்ல. வாரத்தில் 2 நாள் 3 நாள் போக வேண்டியது, சம்பளத்தை வாங்க வேண்டியது, அப்புறம் குடிச்சே அழிக்க வேண்டியது, இதே ஒரு பொழப்பாத்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்கக்கா, சரி பாருங்க, நானும் அப்படியே ஆத்தங்கரைக்கு கிளம்புறோம். எனக்கும் வீட்லேயே இருக்கிறதுக்கு சலுப்பாக கிடக்குது. இந்த பையன் தான் உக்காந்துட்டு இருக்கான். சரி இருங்க, நானும் வேணா உங்க கூட வாரேன். ஆ வாங்கக்கா போகலாம். இருங்க, அரவிந்த்கிட்ட சொல்லிட்டு மட்டும் வந்துடுறேன்.
அது எப்படிடா தம்பி, நான் புள்ள வளர்த்து வச்சிருக்கும் போது நீ எப்படி உன் பொண்ணு வேற பக்கம் கட்டி கொடுக்கலாம்? அப்போ நான் என்ன இழிச்சவையா? சின்ன வயசுல நான் என்ன சொன்னேன்? என் பிள்ளைக்கு உன் பொண்ணு தானே நான் சொல்லி தானே வச்சேன். இப்போ திடீர்னு இப்படி மாற்றி பேசுனா?
ஏக்கா மாத்தி பேசுறதுக்குலாம் ஒன்றும் இல்லக்கா. லிங்கம் இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காரு. கடைசி கடைசியா ரொம்ப ஆசைப்படுறாரு சொந்தத்துக்குள்ள போயிடணும்னு. அதான் சரி முடிவு பண்ணியாச்சு.
நீ ஏன் முடிவு எடுத்துட்டு வரணும்னா அப்புறம் எதுக்கு இப்போ இங்கே வந்த? நீங்களே எல்லாமே பண்ணிக்க வேண்டியதானே? ஓஹோ, முடிவெடுத்த கடமையை ஒரு எட்டு சொல்லிட்டு போவோம், கடமைக்கு என்ன வந்தியோ?
ஐயோ அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லக்கா.
சரிப்பா சரிப்பா, நாங்கெல்லாம் பிச்சைக்காரவங்க, எங்கள் வீட்டுக்கெல்லாம் பொண்ணை கட்டி கொடுப்பீங்களா?
ஏக்கா என்னக்கா வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
இல்லைப்பா, அவங்களுக்கெல்லாம் காடுகரன்னு சொத்துன்னு எல்லாம் இருக்குது, அதனால கொடுப்ப. எங்களுக்கு அப்படி கொடுப்பியா? எங்களுக்கு என்ன அப்படியா இருக்குது?
அக்கா அப்படிலாம் நினைக்கலக்கா, நீ வேற என்னக்கா.
அப்பா நம்பிட்டேன்ப்பா, நீங்கள்லாம் பெரிய வீட்டுக்காரவங்க, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கெல்லாம் நினச்சோன்னே உக்காந்து சாப்பிட்லாம். நாங்கள் அப்படியே அன்னன்னைக்கு வேலைக்கு போய் கூலி வாங்கினா தான் சம்பளம், அதை வச்சு தான் நாங்களே குடும்பத்தை ஓட்டணும். எங்கள் வீட்டுக்கெல்லாம் பொண்ணு கட்டி கொடுப்பீங்களா?
அக்கா சத்தியமா நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் நினைக்கலக்கா. இப்பயுமே நான் அவங்க கிட்ட எதையுமே எதிர்பார்க்கவும் கிடையாது.
இல்லைப்பா, நீ வந்து இப்போ காசு பார்க்க ஆரம்பிச்சிட்ட, அதனால் அவங்கள தானே நீ தலையில் தூக்கி வச்சு ஆடுவ. சரி விடு, நல்லா இருந்துட்டு போங்க.
சரி கல்யாணம் வச்சிருக்கோன்னு வந்து கூப்பிட வந்திருக்காங்க, சும்மா தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம்.
என்னங்க தேவையில்லாமல் ஒன்றும் பேச வேண்டாம்.
பத்திக்கிட்டு எரியுதுங்க. நான் நம்ம தம்பி புள்ள இருக்குது, நம்ம எதுக்கு இன்னொரு பக்கம் ஒரு பிள்ளைய பார்த்து நம்ம பையனை கட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு இத்தனை வயசாகி நான் கல்யாணம் ஆகாமல் வச்சுருக்கேன்ல என் பையனை. அப்போ இதுவும் பேசுவான், இதுக்கு மேலேயும் பேசுவான். இங்கே பாருப்பா, நீ கூப்பிட்ற கடமைக்கு கூப்பிட்ட, ஆனால் நான் சொல்லி போடுறேன், நான் கல்யாணத்துக்கு வரல, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வருத்தப்படுவேன், என் பையன் மாதிரி ஒரு பையனுக்கு பொண்ணை கொடுக்காம போயிட்டோமேன்னு. உனக்கே தெரியும் அந்த தங்கம் எப்படியாப்பட்ட ஆளு ஸ்டேஷனில் வச்சு அந்த மிதி மிதிக்கிறாங்க அவ பண்ணுன பாவத்துக்கு. இப்போ மறுபடியும் நீ பிள்ளைய இதெல்லாம் தெரிஞ்சும் கொண்டு போய் பாலங்கணத்தில் தள்ளுற, கடைசியில் அது உன் தலையெழுத்து. நான் என்ன பிள்ளையா பெற்றேன்? நான் இல்லை பையனெல்லாம் பெற்று வச்சுருக்கேன். நாளை பின்ன ஏதோ பிரச்சனை வம்புன்னு இங்கே கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னானா அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அக்கா என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்க? அதெல்லாம் பையன் ரொம்ப தங்கமான பையன்க்கா.
எப்பா பிறப்பு குணம் உடம்புலயே ஊறி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆத்தா பெத்த பையன் தானே இது. அவங்க ஆத்தாவே அந்த லட்சணத்தில் இருந்தா ரெண்டு பேர்த்த போட்டு தள்ளி இருக்கா. மூணாவதா நம்ம சந்தோஷ வீட்டுக்குள்ளே பாம்பெல்லாம் விட்டான். அப்படியாப்பட்ட வீட்டுக்கு நீ போய் பொண்ணை கட்டி கொடுக்குற. நாளை பின்ன இவனும் அதே வேலையை பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? நாளை பின்ன பொண்ணு ஏதோ ஆகிப்போச்சுன்னா அப்புறம் நீ தான் பொண்ணை இழந்துக்கிட்டு இருக்கணும். இதுவே நம்ம வீட்டுக்கு கட்டி கொடுத்தீன்னா ஒத்த புள்ளையா நான் தங்கம் தங்கமாக தாங்குவேன். என் பையனும் இந்த ஆஃபீஸ் உத்தியோகம் பார்க்குறேன், எப்படி சம்பாத்தியம்? சரி சரி, பணம் பணத்தோடு சேரும், குணம் குணத்தோடு சேரும். நாங்கள் என்னத்த விதி விலக்கா?
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் பெரியம்மாவோட குணம் தான் அவங்களுக்கு வரும் அப்படின்னா என் பெரியப்பா ரொம்ப நல்லவர் தானே, ஏன் அவர் குணம் இருக்காதோ?
என்னப்பா என்ன திமிரா பேசுகிற?
ஏங்க நீங்க பேசுறதுக்கு தாங்க நான் பதில் சொல்றேன். நூலை போல சேலைன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த சேலை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கும் ஒருத்தர் இறந்தவங்களுக்கு சாத்துறதுக்கும் போடுறதுக்கும்னு ரெண்டு வகை இருக்குது. அதை நம்ம நல்ல விஷயமா பார்த்தோம்னா நல்லது, கெட்ட விஷயமா பார்த்தா கெட்டது. அவங்கவுங்க பாக்குற கண்ணோட்டத்தை பொறுத்து தான் இருக்கு ஒவ்வொன்றுமே. அதான் சொல்லுவாங்களே, மஞ்சள் கண்ணாடி போட்டா மஞ்சளா தெரியும், சிவப்பு கண்ணாடி போட்டா சிவப்பா தெரியும். அந்த மாதிரி நம்ம பாக்குற கண்ணோட்டம் இதுதான் அப்படின்னு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். நல்ல விதமா யோசிங்க.
இங்கே பாருப்பா, இந்த தேவையில்லாத நொண நாட்டியெல்லாம் நான் பேச விரும்பலை. மருமவளை இப்போ என் பிள்ளைக்கு நீ கட்டித்தர முடியுமா முடியாதா?
என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க? நான் புள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிவு பண்ணிட்டேன்றேன்.
என்ன பத்திரிக்கை அடிச்சிட்டியா இல்லை சொந்த பந்தத்துக்கு கூப்பிட்டியா? இங்கே பாரு, இந்த அக்கா உறவு வேணும் அப்படின்னா இப்பயே நீ முடிவு பண்ணு. வேணான்னா இப்பயே சொல்லியிருப்பா.
என்ன மாமா அக்கா இப்படி பேசிட்டு இருக்காங்க? ஏற்கனவே கல்யாணத்தை திங்கக்கிழமை முடிவு பண்ணிட்டு நான் வந்து உக்காந்துருக்கேன். திருதுப்புன்னு இப்படி பேசுனா அப்படி? அவ கிடக்கிற பைத்தியக்காரி. நீ அதங்கள எதை பத்தி யோசிக்காதீங்கப்பா. அவ வந்தா சரி, வராட்டியும் சரி, கல்யாணத்துக்கு நான் வரேன், போதுமா?
அப்படியா? அப்போ என் பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படிதானே? இங்கே பாருடா தம்பி, இதோட இந்த ஒட்டும் கிடையாது உரமும் கிடையாது. இத்தனை நாளாக நீ தானே என்னை தூக்கி வீசின, இன்னைக்கு நான் சொல்கிறேன், நான் தூக்கி வீசுறேன்.
என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க?
இங்கே பாரு, இதுக்கோசரமே நான் பையனை வளர்த்து வச்சிருக்கேன், கண்ணுக்கு கண்ணா மணிக்கு மணியா. ஆனால் இன்னைக்கு நீ என் பையனுக்கு நீ பொண்ணு தர மாட்டேன்ற.
கண்ணாய சேலைக்குள்ள கட்டெரும்பு ஒளிஞ்சிருக்கு.
அக்கா கல்யாணத்துக்கு எல்லாமே பேசியாச்சுக்கா, அங்க சொந்த பந்தத்துக்குள்ள சொல்லியாச்சு. திருதுப்புன்னு இப்படி பேசாதீங்க.
என்கிட்ட கேட்காம நீ எப்படி முடிவு பண்ணலாம்? அத்தைக்கறி நான் இருக்கும்போது, என் வீட்டில் புள்ள இருக்கும்போது நீ எப்படி முடிவு பண்ணலாம்? என் பையனை விட அவன் வயசு என்ன அதிகமா? என் பையனை விட சின்ன பையன் தானே. சின்ன புழுக்கைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிற?
அக்கா நான் ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன்க்கா. இதுக்கு என்ன நான் கூரா போட்டு கொடுக்க முடியும் எல்லாத்துக்கும்? என்ன என்ன சத்தம் இங்க? அட மாமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்பா.
என்னடா மாமா மண்ணா கட்டின்னு உன் மாமன் உனக்கு பொண்ணு தர மாட்டானாமா? வந்துட்டான் இங்கே இப்போத்தான்.
என்னக்கா இப்படி பேசுற? என்ன முதல்ல என்ன ஆச்சு?
ஏண்டா உன் மாமன் உன் முறை பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், கல்யாணம் வச்சிருக்கேன்னு சொல்லி நம்மளை அழைக்க வந்திருக்கான்டா. முறை பையன் நீ இருக்கும்போது யாரோ ஒருத்தன் வந்து நிற்கிறான்.
இது ஒரு வேலைக்கு போவாத தண்டம், இதுக்கு கட்டி வைக்கணும்னு இவ இப்பதான் ஆடிக்கிட்டு இருக்கிறா. ஐயோ ஆண்டவனே, என் வாழ்க்கை தான் இதுங்க ரெண்டு கிட்டையும் மாட்டிக்கிட்டு அல்லோல் படுதுன்னு பார்த்தா இந்த புள்ள வாழ்க்கையும் இங்கேயே மாட்ட வச்சு இவளுகளை ஒரு வழியை ஆக்கி போடுவாங்க போல இருக்கே. ஐயோ அம்மா, அவன் புள்ள அவங்க ஆத்தா குணம் வரும் அப்படி இப்படின்ற, இவ பிள்ளைக்கு மட்டும் என்ன, அவங்க ஆத்தாவோட குணம் தான். வேலைக்கு போகணுன்ற எண்ணமே இல்லாம புருஷங்காசுலயே உக்காந்து தின்னா இவ. இப்ப அதே இதைத்தான் இவன் பண்றான், வேலைக்கு போகாம பெத்தவங்க காசுல உட்காந்து திங்கிறான். ரெண்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குது? என்னத்த சொல்றது நம்ம.
டேய் தம்பி, எப்படி அந்த கல்யாணம் நடக்குதுன்னு நம்மளும் பார்த்துருவோம்டா. முறை பையன் நீ இருக்கும்போது எப்படி நீ இன்னொரு பையனை பார்த்து நீ முடிச்சு வைப்பான்னு நானும் பார்க்குறேன்.
எக்கா பிரச்சனை பண்ணாதீங்கக்கா.
பிரச்சனை இல்லைடா, பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு நாங்கள் தான் எல்லாமே பண்ணுறோம் பாரு. எப்படி நீ இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
அக்கா.
டேய் தம்பி, இங்கே பாரு, உனக்கு முன்னாடி இந்த உலகத்தை பார்த்தவன் எப்படி என் வீட்டு மருமவன் இன்னொரு வீட்டுக்கு போகிறான்னு பார்க்குறேன். எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
இங்கே பாரு செல்வி, போகிற வீட்டில் ரொம்ப துடுக்குத்தனமாக வாயாடி மாதிரி நடந்துக்க கூடாது, சரியா? அவங்க கிட்ட அன்பாக நடந்துக்கணும். அம்மா என்னம்மா நீ வேற, எனக்கு கல்யாணமே வேணாம், நான் ஜாலியாக இருக்கேன்னா கேட்கவே மாட்டேங்கிற. நான் இங்கே இருந்து ஜாலியாக இருக்கிறது உன் கண்ணை உறுத்துது. நான் மட்டும் இப்படி கஷ்டப்படணும், நீ மட்டும் ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி தானே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப. அட போடி லூசு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. பொம்பளை பிள்ளைய ஒரு வயசுக்கு மேலே வீட்டில் வச்சிருக்க கூடாது, கல்யாணம் காய்ச்சனா பண்ணி வைக்கணும். ஓ, கத்திரிக்காய் முத்துனா கடத்தருவுக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்றியா? அதுக்கு இல்லடி, ஒரு வயசுல கல்யாணம் பண்ணாம விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வயசாகி போயிடும். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுக்கப்புறம் அவ்வளோ பவுன் போடுங்க இவ்வளோ பவுன் போடுங்கன்னு வாங்க. எதுக்கு அந்த பிரச்சனை? அதான். ஐயோ அம்மா, எனக்கு கல்யாணமே வேணாம்மா, நான் ஜாலியா இருக்கேம்மா நம்ம வீட்லயே. எட்டிக்கிட்டு மிதிச்சு விடுவேன். அங்கே திங்கக்கிழமை எல்லாம் கல்யாண வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. உங்க அப்பா எல்லாத்துக்கும் அழைக்க போயிட்டாரு, இப்பதான் பேசிட்டு இருக்கா. இன்னைக்கு ராத்திரியே நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். அம்மா எனக்கு பயமா இருக்குமா. எதுக்கு பயம்? உன் மான வீடு, அங்கே யார் உன்னை என்ன சொல்லுவா? யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அங்கே நீ வைக்கிறது தான் சட்டம்.
உன் மாமே உன் பேச்சு தான் கேட்பான். அதே மாதிரி தான் முத்துவோம்.
ஆமா, சும்மா ஒரு தடவை போனதுக்கே அதை படி இதை படின்னு டார்ச்சர் பண்ணார் அவரு.
நீ அப்ப வந்து வேற, இப்ப வேற.
அம்மா
இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இப்ப நான்லாம் உங்க அப்பா கட்டிக்கிட்டு வந்து இருக்கலையா?
நீ வேற போமா.
இவர் கல்யாணம்னா முதல்ல வந்து பயமாக தான் இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும். அதுவும் இல்லாமல் நம்ம குணத்தால தான் எப்படியாப்பட்ட முரட்டாளுகளையும் மாற்ற முடியும். நம்ம பாட்டுக்கு எடுத்தவங்க கவுத்தன்னு கோவத்தில் பைய தூக்கிக்கிட்டு வந்தோன்னு வைக்கி, அது குடும்பம் குடும்பமாக இருக்காது. சரியா? அதுவும் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறோமோ அந்த அளவுக்கு தான் அவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க. பரவாயில்லடா, நம்மளை கட்டிக்கிட்டு வந்தவ நம்ம என்ன பண்ணாலும் விட்டு கொடுத்து போறா, சரி இவளுக்காக மாறுறதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு அவங்களே விட்டு கொடுத்து போவாங்க. ஏன்னா இப்போ ஒரு வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களையே எடுத்துக்கவே ரெண்டும் பேரும் கீரியும் பாம்பமா அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் வீட்டில் பிறந்து இன்னொருத்தர் வீட்டில் வளர்ந்து அப்படி இருக்கிற ரெண்டு பேரும் கட்டி வைக்கும்போது என்ன ஆகும்?
என்ன ஆகும்? வெட்டு குத்து டங்கு டங்கு தான்.
ஆய மூடி எருமை, எப்போ பார்த்தாலும் இதாக பேசிக்கிட்டு இருக்காம என்ன இருக்கும்? புரிதல்ன்றது இருக்காது. அப்போ புரிதல் எப்போ வரும்? ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தான். அதுக்கு முன்னாடியே சண்டையும் கீரியும் பாம்புமா வந்துச்சுன்னா அது என்ன ஆகும்?
என்ன ஆகும்? டைவர்ஸ் ஆகும்.
அப்படி குத்தி விடுவேன் பார்த்துக்க. யார் கல்யாணம் ஆன புதுசுல 3 வருஷம் சண்டை வம்பு அப்படி இப்படின்னு போட்டுக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை வருங்காலம் நல்லா இருக்கும்.
ஊர் உலகத்துல ஒன்ன மாதிரி ஒரு தாய் இருந்தா போதும், குடும்பம் குடும்பமா இருக்கும். போமா அங்கிட்டு.
என்னடி தப்பா சொல்லிட்டேன்?
3 வருஷம் சண்டையை போட்டு நார் வாங்கினா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா?
அதுக்கு இல்லடி, அந்த 3 வருஷமும் எதுக்கு சண்டை வரும்? எதுக்கு சண்டை வரும்ன்றேன். அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு இவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? சண்டை வருது. அப்போ என்ன தெரிஞ்சிடும்? இவங்களுக்கு இதை பண்ணா பிடிக்காது போல, அதுக்கப்புறம் சண்டை வரும். இவங்களுக்கு இதை பண்ணுனா பிடிக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் வரும். அந்த இடத்துல தான் அன்பு உருவாகுது. சரியா?
அம்மா மாதிரி பேசுனா ஆயா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. போமா அங்கிட்டு.
உனக்கு போய் சொல்றேன் பாரு, என் புத்தி நான் தான் செவுத்துல போய் முட்டிக்கணும். போ எந்திரிச்சு. இந்த எருமைக்கு பாரு, நான் விடிய விடிய கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, கல்யாணம்னாலே பயமா இருக்கே. காட்டேரி இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க, பேய் இருக்குன்றாங்க. ஐயோ, மாமியார் வீடு நினைச்சாலே பயமா இருக்குதே.
ஆ வாங்கக்கா வாங்க. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோமா. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்க துரைய காணோம், பிள்ளைய காணோம். புது வீட்டில் கட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அதான் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. அங்கிட்ட அங்கிட்டு செடியை நட்டு விட சொல்லியிருக்கேன். அதான் சரி பால் காய்க்கிறதுக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்ட்டு எல்லாம் நட போயிருக்காங்க ரெண்டு பேரும். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? எல்லாமே முடிஞ்சிருச்சுக்கா.
எப்ப பால் காய்க்கிறது?
அதான்க்கா ரொம்ப பெருசா நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு சிறப்பாக பண்ணணும்னு ஆசை. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் காசு டைட்டாக இருக்குக்கா. அதான் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. பாக்குறதுக்கு சின்னதா தான் தெரியும், ஆனா செலவு ஊறுபட்டது இழுத்துருக்குமே.
ஆமாங்க்கா, இப்பயே வந்து 15 20 லட்ச ரூபா ஆயிப்போச்சுங்கக்கா.
ஓ சரிம்மா சரிம்மா.
ஏன்னா ஒன்றும் இல்லாமல் வீட்டை விட்டு துரத்துனாங்க. வீட்டை விட்டு வந்தாலும் நாங்கள் என்ன கஷ்டப்படுவோமா? கடவுள் ஒருத்தன் இருக்காங்க. அதான் பாருங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம், இன்னைக்கு கடவுள் எங்களுக்குன்னு ஒரு வீட்டை கொடுத்துருக்காரு. <laughs> வந்தவங்களும் நிற்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. உட்காருங்க உட்காருங்க. இந்தாம்மா, இதில் தீனி எல்லாம் இருக்கு, பிள்ளைக்கு கொடுத்துரும். ஆ சரிங்கக்கா. இருங்க, காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எல்லார் வீட்லையும் அழைச்சிட்டு வர வந்தோம்மா, அதனால எதுவும் வேண்டாம். அங்கங்கே காப்பி தண்ணி குடிச்சது வயிறு நிறைஞ்சு போச்சு. பிள்ளைக்கு தான் கல்யாணம் வச்சிருக்கோமேம்மா, பிள்ளைக்கு தான் கல்யாணம் வச்சிருக்கோமேம்மா.
சொல்றீங்க? எதுக்கா சொல்றீங்க? சொல்றீங்க? எதுக்கா சொல்றீங்க?
அதான் சரின்னு எல்லார் வீட்லையும் போய் அழைச்சிட்டு வரோம்.
கல்யாணமா? கல்யாணமா?
ஆமாம்மாக்கா, பொம்பளை பிள்ளைங்க பிறக்கிறதும் தெரியல, வளர்றதும் தெரியல.
யாருக்கு? செல்விக்கா?
கல்யாண வயசு வந்துருச்சு. ஆ ஆமாம்மா. நல்லா பணக்கார பார்ட்டியா மாப்பிள்ள? அப்படின்னு இல்லை, என் தம்பியோட பையன் சின்னவன் முத்துக்கு தான் கட்டி கொடுக்குறான். முத்துக்கா? அவன் ஏதோ ஜெராக்ஸ் கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு போய் எப்படி கட்டி கொடுக்குறீங்க? அதனால என்னம்மா, இந்த காலத்துல நம்மளே 10 சம்பாரிச்சு சேமிக்க முடியல, இதுல போயிட்டு இப்படி சம்பாதிக்கிறவனை கட்டி கொடுத்து என்னக்கா பண்ணுவீங்க? ஏம்மா, காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், சொந்தம் விட்டு போச்சுன்னா வருமா? அட ஏக்கா நீங்க வேற, இந்த காலத்துல சொந்தக்காரங்க தான் பந்தக்கால ஆட்டி விட்டு போவானுங்களே, நீங்க வேற எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏம்மா, மற்ற சொந்தம் எப்படின்னு தெரியாது, ஆனா என் குடும்பம் எப்படின்னு எனக்கு தெரியுமா? என் பிள்ளைக்கு எந்த வீட்டில் கட்டி கொடுத்தா அவ பொறுப்பா இருந்துப்பான்னு எனக்கு தெரியும். சரி, நீங்க பிள்ளைய பத்தவங்க, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இருந்தாலும் நல்ல வசதிக்கார பாட்டியா கொடுத்துருக்கலாம்.
காசு காசுன்னு காசு என்னம்மா சாவும் போது தூக்கிட்டா போறோம்.
ம் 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 சரி, கல்யாணம் ஊர்ல தான் வச்சிருக்கோம், மறக்காம வந்துடணும். திங்கக்கிழமை கல்யாணம். இது திங்கக்கிழமை கல்யாணத்துக்கு இப்போ வந்து சொல்றீங்க? இல்லம்மா, தம்பி கொஞ்சம் முடியாம இருக்கான், அதான் சரி அவன் ஆசைப்படி ஏதோ கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோன்னு தான். அதுக்குள்ள ஒண்ணு கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா கொஞ்சம் வருத்தம் இல்லை. ஓஹோ சரி சரி. நைட்டு பஸ்ஸுக்கு கிளம்புறோம், வந்தீங்கன்னா அப்படியே போயிடலாம். நைட்டு பஸ்ஸுக்கு எப்படிக்கா வர முடியும்? நாளைக்கு எதுவும் பார்க்குறோங்க்கா. பார்க்குறோம்லாம் சொல்லக்கூடாது, நம்ம வீட்டு கல்யாணம், நீங்களாம் வந்துடணும்னு சொல்லிட்டேன். ஆ சரிங்கக்கா. ஆ சரி.
ஆயிரம் தான் சொல்லு மாடசாமி, நம்ம ஊர் தண்ணிக்கு ஈடு இணையே கிடையாது. நம்மளும் ஏங்க போடுவோமா?
அது என்னது ஏங்க?
இப்ப பாரு, ஏங்க எங்க ஊருக்கு வாங்க,
ஆஹா, அந்த ஏங்கவா?
எங்க ஊர் தண்ணிக்கு ஈடு இணையே கிடையாது. இந்த தண்ணிய வாயில வச்சா தேவாமிர்தமே தோத்து போயிடுனா பாத்துக்கங்கடே.
நீ வேற வாய வச்சுட்டு கம்முனு இருக்கியா? ஏங்க இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்கன்னு சொல்லி எங்கிட்டாவது வந்து நம்ம ரெண்டு பொண்டாட்டிகளும் கிளம்பி வந்துட போறாங்க. வந்தாங்க அவ்வளவுதான், நம்ம சோழியை இன்னைக்கு இங்கேயே முடிச்சு விடுவாங்க.
ஆ நான் வேணா வந்து நீ துணியை துவை நான் அலசி தரவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நீங்கள் கம்முன்னு இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா அம்மா ஆத்துல குளிக்கவாமா?
குளிச்சு போடுவேன், துவைச்சிக்கிட்டு இருக்கேன், சோப்பு தண்ணியாக இருக்குது, கம்முன்னு போ.
அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
கிரீசு கிரீசுன்னு இருக்காத போ, தண்ணி வேற அதிகமாக இருக்குது, எங்கிட்ட இழுத்துக்கிட்டு போச்சுன்னா உங்கள் அப்பாவுக்கு என்னால் பதில் சொல்லி மாளாது.
அம்மா என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? அம்மா அம்மா ப்ளீஸ்மா.
பிள்ளைங்க தான் ஆசைப்படுதுங்கள, விடு மகா. ஐயோ அக்கா, இதுங்களுக்கு தண்ணி சேராதுக்கா. குளிச்சுப்புட்டு அப்புறம் தன் உடம்புக்கு எதுவும் சேரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஒரு வாரத்துக்கு இவன் படுத்த படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டான். அதனாலயே பயமா இருக்குக்கா. வீட்லயே நான் சுடு தண்ணி தான் காய வச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா அம்மா ஒண்ணு
அதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, விடு பிள்ளைங்க குளிச்சுட்டு போட்டோம். ஐயோ
என்னம்மா பயந்துட்டியா?
ஐயோ, உங்க அப்பா புத்தி அப்படியே வந்திருக்குது பாரு. அப்பனுக்கு போல தப்பாம பிறந்த மாதிரி. ஏண்டா கொஞ்ச நேரத்துல பயந்தே பிடிச்சேன், இப்படி வந்து காலை பிடிச்சி இழுப்ப. நான் இது ஆத்துல போறது ஏதோ ஒண்ணு கடிச்சு பிடிச்சோ என்னமோ பயந்துட்டேன் போ.
நான் தான்மா
வீட்டுல தானே சொல்லிட்டு வந்தேன், அப்படியே வந்துருவீங்களா?
வீட்லயே இருக்க போர் அடிச்சுதா, அதான் நீங்களாம் துணி துவைக்கிறீங்க நீங்க, அதான் சரி அப்படியே வந்துட்டேன்.
ஐயோ ஆண்டவனே, கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டு போ அங்கிட்டு.
மாமா அம்மா அம்மா.
சரி போய் தொலைங்க போங்க.
அம்மா நானுமா?
ஏதான் ஆடணும், அங்கிட்ட இங்கிட்டும் போயிடக்கூடாது. ஏதாவது கடிச்சதுன்னா எனக்கு தெரியாது.
பூமாரி வா பூமாரி.
நான் வரலடா. அத்தை வாங்க, ஜாலியா இருக்கே. ஐயோ நான் வரலப்பா, நீங்க போங்க.
ஏம்மா நீ வந்தாதாம்மா பூமாரி வருவா, நீ வாமா.
ஏ விட்றா, நான் வேற சேலை துணி வேற மாத்து துணி எதுவும் எடுத்துட்டு வரல வேற, கம்முனு போ.
வாமா நீயே.
ஐயோ இந்த பையன் பண்ண வேலையை பாரு, ஏன்டா இப்படி பண்ற, போடா அங்கிட்டு. பூமாரி வாமா.
ஐயோ இல்லத்த நான் வரல.
சொன்னா கேட்க மாட்ட, இரு ஒரு நிமிஷம். லூசு வா இங்க.
ஏய் ஏய் விடு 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 விடுடா.
அப்படி போடு அப்படி போடு.
சொன்னா வர மாட்டாங்க. மயிலே மயிலே இறகு போடுனா மயில எப்படி இறகு போடும்? புடிச்சு புடுங்கினா தானே வரும். அதுதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
அரவிந்த் விடுப்பா.
அண்ணி பாருங்க, நீ விடுமா இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
அரவிந்த் வயசுக்கு வந்த புள்ளப்பா, அப்படின்னா தூக்க கூடாது, விடு.
எரும மாடு எப்படி போட்டான் பாரு, லூசு பையன்.
இல்லக்கா சும்மாதான்.
சரி சரி.
எக்கா அங்க தேங்காய் ஓடு இருக்கு, அதை எடுத்து பால் விளையாடுவோமா? ஆ சரிடா, எடுத்துட்டு வா. தூக்கி போட்டு விளையாடுவோமா?
சின்ன வயசுல இப்படி விளையாண்டது. தூக்கி போடியா, தூக்கி போடு. எப்படி பாத்தியா ஒத்த கையில புடிச்சேன்.
புடிச்சிட்டேன். நான் புடிச்சிட்டேன், இந்த போடுறேன் இப்போ. புடிச்சிட்டேன்.
டேய் எனக்கு போடுறா. எல்லாத்துக்கும் நீ போட்ட, இப்ப பாரு நான் எப்படி போடுறேன்னு.
எரும மாட்டு பையன் இங்கிட்டு போடணும் எங்கிட்டோ தூக்கி வீசுறான் பாரு.
ஏ அடே எவன் பார்த்த வேலைடா, இந்த வேலை பார்த்து விட்டாங்க கொஞ்ச நேரத்துல. இவன் மட்டும் என் கையில கிடைச்சான். ஏய் எவன்டா அவன், எவன் அவன்? கையை கெட்டுனது வாய் கெட்டாத கதையா இப்படி கையை கெட்டுனது இப்படி தண்ணியோட தண்ணியா கலக்க விட்டானுங்களே.
என்னையா லிங்கம் இப்படி ஆயி போச்சு?
விடமாட்டையா, விடமாட்டேன் இவனுங்கள. இல்லை நீ தான் இந்த வேலையை பத்தியாடா? இந்த வேலையை நீ தான் பத்தியா? அரவிந்த் மாமாவா? என்னடா சொல்ற?
அதான் இங்க வந்து விழுந்துருச்சு.
ஆத்தி, இங்க வந்திருக்காங்களா? ஐயோ, இங்க மட்டும் நான் இருக்கிற இடம் தெரிஞ்சது அவ்வளவுதான். என் சோழி இன்னைக்கு மொத்தமா முடிச்சிருவாங்க. ஓடிட வேண்டித்தான்.
நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
இல்லை, அந்த மாதிரி பண்ணிடாதடா, அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத. என் சோழியை மொத்தமா முடிச்சு கொடுவா.
என்ன ஆறுமுகம், இன்னைக்கு ஆறுமுகத்தை ஏழுமுறமா ஆக்கிடுவாங்களா?
வாய மூடுனா லூசு பயலே.
ஐயோ, கல்யாணம் கல்யாணம்னு இவங்க பயமுறுத்துற முறுத்துல எனக்கு ஃபிக்ஸே வந்துடும் போல இருக்கே. ஐயோ, அடிவயிறெல்லாம் கலங்குது. அந்த மாமாவை சின்ன வயசுல பார்த்தது, அதுக்கப்புறம் அதிகமாக பேச்சுவார்த்தையும் கிடையாது. அவர் எப்படியாப்பட்டவர்னு ஒன்றும் தெரியாது. என்ன பண்ணுறது? ஐயோ, பயமா இருக்கே. ஃபோன் பண்ணி பேசலாமா? ஐயோ வேண்டாம், அதுக்கு இது அம்மாவுக்கு தெரிஞ்சுது மொத்தமே நீ முடிச்சு கட்டிடும்.
அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை பகிர்ந்துக்க போகிறவர் அவர் எப்படி என்னன்றது நமக்கு தெரியாது. அப்புறம் எப்படி நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது? என்ன பண்ணுவோம்? ஃபோனே பண்ணிடுவோமா அவ சொன்ன மாதிரி? என்ன பண்ணலாம்?